மருத்துவமனை என்பது, அரசு மருத்துவமனை என்பது ஒரு சுத்தம் இல்லாத, சுகாதாரம் இல்லாத ஒரு காரணமாக ஒரு காலத்தெல்லாம் இருந்தாலும் கூட, இன்னைக்கு கிண்டியில் இருக்கிற கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனைக்காகட்டும், ராஜீவ்காந்தி மருத்துவமனை, ஸ்டான்லி மருத்துவமனை, இந்த மருத்துவமனைகள் எல்லாமே போய் பாருங்க. மிக மிக, அதாவது இவ்வளவு மக்கள் தொகை வந்துட்டு போகிற மருத்துவமனை ஓரளவுக்கு சுத்தமாக இருக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நான் அந்த மாதிரிலாம் போய் பார்த்துட்டு வந்தவன்ற முறையிலையும், நான் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றவன் என்ற முறையிலையும் அன்னைக்கு இன்னைக்குமான வித்தியாசத்தை என்னால் உணர முடியும், பார்த்துருக்கேன் நான். இது ஒன்று. இன்னொன்று, பைசா செலவில்லாமல் இருக்கப்பட்டவன் வந்து தனியார் ஹாஸ்பிட்டலில் வந்து இப்போ சிகிச்சை எடுத்துக்கிறான். இல்லாதப்பட்டவன் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? அதற்கு வந்து உற்ற வழிதுணையாக இருக்கிறது வந்து இந்த அரசு மருத்துவமனைகள் தான். நீங்கள் இப்போ சென்னையில் ஒரு அரசு மருத்துவமனை பார்க்குறீங்க, ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை சென்ட்ரல்லேருந்து இறங்குவே பிரம்மாண்டமாக காட்சியளிக்கும். நீங்கள் அப்படியே கிருஷ்ணகிரியிலேருந்து ஒசூர் போகிற ரோட்டில் நீங்கள் பாருங்களேன், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனை இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி திருவள்ளூரில் நீங்கள் திருப்பதி போகும்போது ஒரு பாருங்கள், மிக பிரம்மாண்டமான ஒரு அரசு மருத்துவமனை இருக்கும். இந்த பிரம்மாண்டமான அரசு மருத்துவமனைகள் எல்லாம் அந்த ஊரில், அதாவது சென்னையில் மட்டும் கிடையாது, இந்த மாதிரியான கட்டமைப்பை தமிழகம் முழுவதும் திராவிட மாடல் செஞ்சிருக்கு.